மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை.
ம் ம்
ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன்.
ஓகே, அதுக்கு அர்த்தம் என்ன சிஸ்டர்? கேட்டிருக்க டவுட் கேட்டிருக்கலாம்ல.
அது நீங்க அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓகே, தாயின் வயிற்றுல பிறந்ததுல சி அது ஸ்பெசிஃபிக்காக அந்த பைபிள் வந்து ஸோ சூப்பர். நம்ம திரும்பி திரும்பி படிச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக புரியும். அதில் என்ன வார்த்தை சொல்லுது? தாயின் வயிற்றில் பிறந்தவர்களில். அப்போ என்ன அர்த்தம்? ஊன் இயல்பில் பிறந்தவர்களில் யாரும் யோவானை விட பெரியவர் யாரும் கிடையாது. ஓகே, ஆனால் அதே நேரத்தில் விண்ணரசில் மிக சிறியவர். எப்போ ஒரு மனுஷர் விண்ண ஒரு மனிதன் விண்ணகத்துக்குள்ள விண்ணரசுல என்டர் ஆகுறாங்க? பரலோக ராஜ்யத்துக்கு.
ஜீசஸ் தான் இயேசு இயேசுவால நம்ம மீட்கப்பட்டுட்டோம், அவரோட ரத்தத்தால மீட்கப்பட்டுட்டோம் நம்ம நினைச்சு நம்ம விண்ணகத்துக்கு போறப்போ லைக் நம்ம வந்து அந்த ஊனியல்பை தாண்டி வரனால நம்ம வந்து திருமுழுக்கு யோவானை விட பெரியவங்களாயிடுவோம்.
ம் பாதி வந்தீங்க. ஓகே, இப்போ நமக்கு ரெண்டு பிறப்பு உண்டு. ஒன்று தாய் தந்தருடைய உதவியோடு பிறக்கிறோம், ஊன் இயல்பில் பிறக்கிறோம். இந்த ஊன் இயல்பில் பிறந்ததுல யோவானை விட பெரியவர் யாரும் கிடையாதுன்னு ஜீசஸ் யோவானை பாராட்டுறார். ஆனா நமக்கு இன்னொரு பிறப்பு பிறந்திருக்கிறோம். என்ன பிறப்பு அது? நிக்கதேமுகிற ஆண்டவர் ஆ தூய ஆவியால பிறந்திருக்கும்.
தூய ஆவியார்.
யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை மூன்று ஐந்து இல்லையா? யார் வந்து நீராலும் நெருப்பாலும் நம்ம பிறக்கிறோமோ, ஆவிக்குள்ள பிறக்கிறோமோ, அதை எடுத்து படிச்சலாம். யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தை. மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை ஆட்சியை காண இயலாது. மறுபடியும் ஆறாவது வார்த்தையில ஓகே ஐந்து ஆறு, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி இறை ஆட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர். இப்போ நம்ம முதல்ல பிறந்தது மனித இயல்புல பிறந்தோம். இப்போ ஞானஸ்தானம் வாங்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர், அவர் தான் நமக்கு பாவத்தெல்லாம் போக்குனார் என்று நம்ம வாயார அறிக்கை செய்து ஞானஸ்தானம் பெறும் பொழுது நாம் தூய ஆவியினால் பிறக்கிறோம். இந்த ப பிறப்புல தூய ஆவியை ஏற்றுக்கொண்டவர்கள் மிக மிக சிறியவர்களாக இருந்தாலும், இப்போ தூய ஆவியில பிறக்கிறவங்க தான் விண்ணரசுல இருக்கிறவங்க. விண்ணரசுனா மோட்சத்துக்கு போனவங்க மாத்திரம் கிடையாது. இந்த உலகத்திலே விண்ணரசு இருக்குது. நம்ம ஒவ்வொருவரும் விண்ணரசின் பிரஜைகள். We all belongs to the kingdom of God. ஓகேயா? அப்போ இந்த விண்ணரசுல இருக்கிற ஒவ்வொருவரும் யோவானை விட பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றார். இப்போ விண்ணரசுல இருக்கவங்க யோவானை விட பெரியவங்களா இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. எதனால நம்ம விண்ணரசில் சிறியவர்களும் யோவானை விட பெரியவர் நான் சொல்றார்? Why we are so important?
திருமுழுக்கு யோவான் இருந்த டைம்ல அவரால் நேரா ஜீசஸ் பார்க்க முடிஞ்சது. நம்மளால நேரா ஜீசஸ் பார்க்க முடியாம நம்ம அவரை பிலீவ் பண்றதுனால நம்ம அவரை விட பெரிய.
ஓகே, அதனால தான் நம்ம வந்து இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டோம், விண்ணரசுடைய மக்கள் ஆயிட்டோம் இல்லையா? அதெல்லாம் ஓகே. முக்கியமான காரணம் ஒரு காரணம் இருக்குது. Because Jesus நமக்கு
சாக்ரமெண்ட் அந்த நற்கருணை.
Jesus is inside of us. Okay.
ஆ நற்கருணை.
இப்போ நம்ம போனோம்னா நமக்கு ஊழியம் பண்றதுக்கு ஏஞ்சல்ஸ் உண்டு. பழைய ஏற்பாட்டில் யாருக்கும் ஊழியம் பண்றதுக்கு ஏஞ்சல்ஸ் கிடையாது. We are children of God. Old டெஸ்டமெண்ட்ல யாரும் சில்ட்ரன் ஆஃப் காட் கிடையாது. மோசஸ் கூட is not children of God, is servant of God தான் இல்லையா? மோ மோயிசன் பெரிய ஆளுன்னா பெரிய ஆள் தான். ஆனா விண்ணர் பரலோக ராஜ்யத்துல we are greater than Moses because Jesus is inside of us and we are children of God. Moses வந்து சில்ட்ரன் ஆஃப் காட்னு எங்கேயும் பைபிளில் போடல. பழைய ஏற்பாட்டில் யாரையாவது ஒருத்தன் இவர் என்னுடைய மகன் சொல்லியிருக்காரு ஆண்டவர். எல்லாமே வேலைக்காரங்க தான். ஆனா புதிய ஏற்பாடு நம்மள மகன் கூப்பிடுறாரா மகள்னு கூப்பிடுறாரா? இன்னும் ரொம்ப யோசிக்கிறீங்க, இன்னும் சந்தேகமா இருக்கா? We are definitely far far greater than Old Testament prophets. நம்ம வந்து எலியாவை போல எங்களுக்கு என்ன எலிசாவை போல இரட்டிப்பு அபிஷேகம் வேணும்னு நம்ம கேட்குறோம். அது ஆக்சுவலாக தப்பான ஒரு வேண்டுதல். ஜீசஸே உள்ள இருக்கிற அப்படின்னு ரெட்டிப்பான ரெட்டான double portion. We have full portion inside of us. கரெக்டான நிறைய பேர் ஜெபிக்கிறாங்களா, அன்றைய எலிசா மாதிரி எனக்கு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணும். நமக்கு முழு ஆசீர்வாதமே உள்ள இருக்கிறார். யார் ஆசீர்வாதம்? ஜீசஸ் தான் ஆசீர்வாதம். He is inside of us. இதை விட பெரிய ஆசீர்வாதம் ஒன்றும் வரப்போறது கிடையாது. ஆவிக்குரிய அனைத்து ஆசீர்வாதமும். என்ன சிஸ்டர் ரொம்ப டவுட்டா இருக்குதா? பிரதர் ரொம்ப குழப்பறான்றீங்களா? சொல்லுங்க, என்ன டவுட் சொல்லுங்க.
நம்ம அதை ரியலைஸ் பண்றது இல்ல.
அதுதான் பிரச்சனை.
சொல்றது.
ஆஹ் உள்ள நமக்குள்ள இருக்கிறவரை குறித்து நம்ம யோசிக்கிறது கிடையாது. நம்ம எவ்வளவு பெரியவங்கன்னு யோசிக்கிறது கிடையாது. நம்ம எல்லா நேரத்துலையும் பாவி பாவின்னு சொல்லி அதை தான் நினைச்சிட்டு இருக்கோம் தவிர how great we are அப்படின்னு நமக்கு தெரியணும். ஏன் we are great? Because Jesus is inside of. நம்முடைய தகுதினால கிடையாது. அவர் எனக்குள் இருப்பதனால் என்னால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. சென்ட் பால் பாருங்க தெளிவாக சொல்றார், அழிந்து போகிற இந்த ஊனுடல்வில் ஒரு நன்மையும் இல்லை என்று எனக்கு தெளிவாக தெரியும். So is declaring there is nothing good in me. ஆனால் எனக்கு வலுவூட்டுவரின் துணை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. நமக்கு அந்த கிளாரிட்டி வரணும். எஸ், நான் பாவினா பாவி, யூஸ்லெஸ் யூஸ்லெஸ் எல்லாம் ஓகே, பட் உள்ள ஜீசஸ் இருக்கிறதுனால என்னால் எல்லாம் செய்ய முடியும். உள்ள அவர் இருக்கிறதுனால ஐ ஆம் ஹோலி. அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டதுனால நான் பரிசுத்தவான். இந்த தாட் நமக்கு இருக்கணும். இதை நம்ம டிக்ளேர் பண்ணணும் அடிக்கடி.
I am son of God, நான் சாதாரண ஆள் கிடையாது இல்லையா? என்னால் நான் நடந்து வந்தால் பேய் பயப்படணும், பேய் ஓடும். இதை வந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணணும். You have to say. நீங்கள் சொல்கிறத உங்கள் காதில் கேட்கணும். Then you will believe. அப்போ நீங்கள் ஒரு போகும்போது நீங்கள் நடக்கிற நடை வேற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய பேர் இப்போ வாழ்க்கையில் நடந்து போகிறத பார்த்தாலே இவன் என்ன சொந்த நொந்து நூலாய்ப்பு வந்துட்டு இருக்கிறான்ற மாதிரி பார்க்குறோம் நம்ம கிறிஸ்தவங்களை. உண்மையான கிறிஸ்தவன் தான் யார் என்று தெரிந்து கொண்டால் அவன் வாழ்க்கையில நடக்கிற விதம், பார்க்குற விதமே டிஃப்ரெண்டாக இருக்கும். ஜீசஸ் நடக்கும்போது எப்படி நடந்திருப்பார் இல்லையா? அவரை அடிச்சு நொறுக்கி குத்துயிர் கொலையுயிரா நீ போய் பிலாத்து முன்னால் நிறுத்துறான் நிறுத்துறாங்க. ஆனால் அவர் பேசின பேச்சை பார்த்து பிலாத்துக்கு ஒன்றும் புரியல, எப்படி இந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற ஒரு மனுஷன் இவ்வளோ கம்பீரமா பேசுறான்னு சொல்லிட்டு. அந்த ஜீசஸ் ஒரு வார்த்தை சொல்லலையா, நான் நினைச்சவனை விடுதலை பண்ண முடியும்னு பிலாத்து சொல்றான். அப்ப ஜீசஸ் என்ன பதில் சொல்றாரு? மேலிருந்து அருளப்படாவிட்டால் உன்னால ஒன்றும் செய்ய முடியாதுன்றார். அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அவனுக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் தான் இவர் எப்படியாவது விடுதலை செய்யணும்னு முயற்சி செய்யறான். ஸோ அந்த சுச்சுவேஷன்லையும் ஜீசஸுடைய word was so powerful, so majestic. நம்ம வார்த்தை எப்படி இருக்குது? ஜிஎம் கூட ஒரு மிரட்டு மிரட்டு கைகாலம் ஆடுது. கிறிஸ்தவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை யாருக்கும். கடவுளுக்கு பயப்படுகிற மனிதன் மனிதனுக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்பொழுது நாம் கடவுளுக்கு ஒழுங்காக பயப்படாமல் இருக்கிறோமோ அப்போதான் மனிதர்களுக்கு பயப்பட வேண்டிய விஷயமாய் போகுது. அதுக்காக நான் மரியாதை இல்லாமல் நடக்கணும்னு சொல்ல வரல. ஆஹ் அதிகாரத்துல இருந்து மரியாதை கொடுக்கணும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த ஒரு மனிதன் கடவுளுக்கு உண்மையிலே பயந்து வாழ்க்கையை நடத்துகிறானோ யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் சரி, அந்த நாட்டின் பிரதிநிதியா இருந்தாலும் சரி, அவர் வந்து மிரட்டினாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாரால் அப்படி இருக்க முடியும்? யார் உண்மையிலே கடவுளுக்கு பயந்து வாழ்றான். Praise Lord, hallelujah.
சரி சரி.
So பரலோக ராஜ்யத்தில் சிறியவர்கள்னு சொல்லும்போது யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு திருமுழுக்கு பெறுகிறாங்களோ அவங்க எல்லோருமே பரலோக ராஜ்யத்துடைய பிரஜைகள். அவங்க எல்லாருமே பழைய ஏற்பாட்டுடைய புனிதர்களை விட பெரியவங்க. ஏனென்றால் Jesus is inside of us. இன்னும் கொஞ்சம் எஸ்,
ஆஹ் அப்போ திருமுழுக்கு யோவான் வந்து ஆஹ் அவர் தான் திருமுழுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அந்த டயத்துல அவரை விட பெரியவங்க அப்படின்னு சொல்லும்போது அது இன்னும் கரெக்டா ரிலேட் பண்ண முடியல. அவர் இன்னும் அந்த விண்ணரசுக்குள்ள வரலையா இல்ல?
உங்க டவுட் கொஞ்சம் கரெக்டாக. எஸ், அவரு வந்து ஜீசஸ் கையில இது ஞானஸ்தானம் வாங்கல இல்லையா அவரு? சரி, அவர் மெயினா வந்து இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் தெழுந்த அப்புறம் தான் பரிசுத்தாவில ஞானஸ்தானம் கொடுக்கறது நடக்குது இல்லையா?
ம்.
அது எப்போ இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் தெழுகிறாரோ அதுக்கப்புறம் தான் பெந்தகோஸ்க்கு அப்புறம் தான் பரிசுத்தாவியில ஞானஸ்தானம் கொடுக்கறது நடைபெறுகிறது. அதுக்கு முன்னாலே பரிசுத்தாவியில யாருக்கும் ஞானஸ்தானம் கொடுக்கல. ஸோ இப்போ புதிய படைப்பாக மாற்றப்படுவது பரிசுத்தாவினால தான் அந்த வேலை நடக்குது. நம்ம யோவான் மூணுல பார்த்தோம் இல்லையா, மறுபடியும் பிறந்தால் அன்றி, நீரினாலும் நெருப்பினாலும் பிறந்தால் அன்றி நீங்கள் விண்ணரசுக்குள் நுழைய முடியாது. யோவான் அப்படி பிறக்கல. அவர் காலத்து வரைக்கும் அந்த அபிஷேகம் கொடுக்கப்படவில்லை, அந்த ஒரு புதிய படைப்பாக மாற்றப்படுவது கொடுக்கப்படலை.
ஸோ ஜீசஸ் வந்து அப்பயே வந்து நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருந்தாங்களா?
அதனால நம்மளை படி தான், ஒன்னு என்னைய படி தான் பேசினார். சிலுவையில தொங்கும் போது ஒன்னு என்னைய படி தான் யோசிச்சுட்டு இருந்தார். உண்மை அதுதான். கல்வாரி சிலுவையில தொங்கும் போது நம்மளை தான் யோசிச்சுட்டு இருந்தார். யார் யாரெல்லாம் என்ன நினைச்சு ஒழுங்கா மனம் மாறி என்னை ஏற்றுக்கொள்ள போறாங்களோ, எத்தனை பேர் வர போறாங்களோன்னு சொல்லிட்டு. That is true. Is it clear brother Ferris brother?
ஆஹ் அப்போ ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல விண்ணரசு அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது?
ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல விண்ணரசுன்ற வார்த்தையை நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா ஆதாம் பாவம் செஞ்ச உடனே விண்ணரசு இழந்துட்டோம். ஆதாமுக்கு வைக்கிற டெஸ்ட்ல பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா விண்ணரசு அவங்களுக்கு தான். ஓகேங்களா? அந்த டெஸ்ட்ல அவங்க கொஞ்சம் கொஞ்ச காலத்திலே பாவம் பாவத்தில் விழுந்ததுனால we lost the kingdom of God. So okay, now I'll go back one more step uh, behind. uh, ஸ்டார்டிங்ல அந்த கிரியேஷன் ஜெனசிஸ் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பார்த்தோம்னா கடவுள் மனிதனை உருவாக்கும் போது என்ன சொல்றாரு? நம்ம ஊர்வன பரப்புன எல்லாத்தையும் இவர்கள் ஆளட்டும், நம்ம கையால் படைக்க போற எல்லாத்தையும் இவங்க ரூல் பண்ணணும்னு சொல்லி தான் மனிதனையே படைக்க போறார். படைச்சு முடிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணும் போதும் ஊர்வன பரப்புன எல்லாத்தையும் நீங்கள் ஆட்சி செய்யுங்கள் சொல்லி பண்றார். So we are suppose to rule the kingdom, this world. இந்த உலகத்தை ஆட்சி செய்யறதுக்காக படைக்கப்பட்டவர்கள். அதுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் என்ன கொடுக்குறாரு? எல்லாம் தன் படைத்த அனைத்துக்கும் பேர் வைக்க சொல்றார். ஆக்சுவலாக ட்ரைனிங் பீரியட் முடியுதுக்குள்ள ஆதாம் பாவம் பண்ணதுனால தான் முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா நம்ம ஃபுல் ட்ரைனிங் தெரிஞ்சிருக்கும், என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அதில் ட்ரைனிங்குடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பேர் வைக்கிறது. ஆதாமை கூட்டு போயிட்டு தான் படைத்த அனைத்துக்கும் பேர் வைக்க சொல்றார். ஆதாம் பேர் வச்சது பிதாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்? ஆதாம் பாவம் கிடையாது, அதனால அவருடைய இருதயம் பரிசுத்தமா இருந்தது. பிதாவுடைய உள்ளத்துல என்ன இருக்குன்னு அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பிதா ஒன்னொன்னுக்கு என்ன பேர் வைக்கணும்னு நினைச்சிருந்தாரோ அதை கரெக்டாக இவர் வச்சார். Because of his holiness is able to understand what was in the heart of God the Father. So பிதாவுக்கு ரொம்ப பிடிச்சது, சூப்பர் அப்படின்னாரு. ஆனால் அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள டவுட் வந்து என்ன பண்ண, டவுட் வரல, கவலை வந்துடுச்சு. என்ன கவலை? எல்லாம் ஜோடி ஜோடியா வந்து நமக்கு மட்டும் ஜோடியா காணுமேன்னு சொல்லிட்டு. இதுல ஒரு சின்ன ஒரு மறை உண்மை இருக்குது. எது வரைக்கும் ஆஹ் ஆதாம் சந்தோஷமா இருந்தார், எப்போ வந்து கவலை வந்தது?
ஒவ்வொரு ஜோடியாக பார்க்கும்போது கவலை வந்தது, அதுக்கு மேலே கவலைப்படலை. இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் பிதாவை மாத்திரம் பார்த்து மாத்திரம் பார்த்து பிதா கிட்ட பேசிட்டு இருக்க வரைக்கும் அவருக்கு கவலை வரல. கரெக்ட்? அப்போது ஒரு குருவா போகணும்னு ஆசைப்படுறவங்க இல்லை ஒரு நன்னா போகணும்னு ஆசைப்படுறவங்க கடவுளை மாத் மாத்திரம் பார்த்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கவலை கிடையாது, சந்தோஷமா இருக்க முடியும். மனிதர்களை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? அவங்க உண்மையான குருவா உண்மையான அருட்சகோதரியா வாழ முடியாது. கஷ்டம் வந்துடும், கவலை வந்துடும். இது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு பாடம். யாராவது நான் நான் ஃபாதராக போகணும்னு ஆசைப்படுறேன், குருவானவர் ஆசைப்படுறேன்னா என்ன? As long as you look into the Lord, you'll be happy. You'll be the happiest person in this world. The moment you look into the world, அந்த ஹாப்பினஸ் போயிடும், வேற ஒரு கவலை வர ஆரம்பிச்சிடும். Okay, good. So இப்போ ஏவாளை படைக்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு கொஸ்டின், இப்போ அவங்க என்ன டெஸ்ட் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, ஓகே இந்த மரத்தில் உள்ள கனியை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா இறந்து போவீங்க. பட் எந்த டெஸ்ட் வச்சாலும் ஒரு பீரியட் உண்டு இல்லையா? உங்களுக்கு ஒரு ஆஃப் இயர்லி எக்ஸாம் வச்சாங்கன்னா ஒன் ஹவர் இல்லை த்ரீ ஹவர்ஸ் ஏதோ ஒரு டைம் ஃப்ரேம் இருக்கும். ஆன்சி கரெக்டாக நான் கேட்க சொல்றது?
ஆமாங்க.
உங்களுக்கு ஸ்கூலில் வைக்கிற டெஸ்ட்லாம் எவ்வளோ நேரம் வைப்பாங்க?
Three hours uncle.
ஸ்கூலில் சாதாரண டெஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் வைப்பாங்களா? வீக்லி டெஸ்ட்லாம்
வீக்லி டெஸ்ட் எல்லாம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவ்வளோதான் இருக்கு.
Forty five minutes. அப்போ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டைம் வைக்கிறாங்க இல்லையா?
ம்.
அப்போது மோட்சத்தில் ஆண்டவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறாருன்னா அது ஒரு டைம் இருக்குமா இருக்காதா?
இருக்கும்.
It is not for eternal. ஓகேயா? அந்த டெஸ்ட்டில் ரிசல்ட் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா டெஸ்ட் முடிஞ்சிருக்கும். ரிசல்ட் என்ன தெரியுமா? ஆண்டவர் எல்லா கனியையும் சாப்பிடலாம், ஒரே ஒரு மரத்தில் உள்ள கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ ஒவ்வொரு மரத்தில் உள்ள கனியை டேஸ்ட் பண்ணிட்டே வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் இன்னொரு கனி இருந்தது நடுவில். ரெண்டு மரம் நடுவில் இருக்குது. ஒரு மரம் விலக்கப்பட்ட மரம், நன்மை தீமை அறிவதற்கான மரம். இன்னொரு மரம் என்ன இருந்தது நடுவில்?
வாழ்வில்
life.
ஆ life giving fruit, அதாவது வாழ்வின் கனி தரும் மரம் ஒன்று இருந்தது. ரெண்டு மரம் சென்ட்ரல். நமக்கு எல்லாம் இது வரைக்கும் இந்த விலக்கப்பட்ட கனியை பற்றியே பேசி பேசி அந்த மரம் மறந்து போயிட்டோம். நமக்கு வாழ்வு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு மரம் இருந்தது. அதனுடைய கனியை என்னைக்கு சாப்பிட்டாங்களோ அதுக்கப்புறம் அவங்க இறந்துருக்கவே மாட்டாங்க. பர்ஃபெக்டாக டெஸ்ட் முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த ம அந்த மரத்தினுடைய கனியை எடுத்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்க பாவம் பண்ணதுனால பரலோக ராஜ்யத்தை நாம் இழந்து போய்விட்டோம்.
நன்மை தீமை.
Praise the Lord. Hallelujah. இதில் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம கற்றுக்கலாம். நீங்கள் வந்து பாவ சங்கீர்த்தனம் பண்ணி பரிசுத்தமாக இருக்கு வெளியே வரீங்க. இந்த பரிசுத்தத்தில் எவ்வளோ நேரம் நிலைச்சிருக்கிறீங்களோ, நிலைச்சிருக்கும் போது கடவுள் ஒரு கிருபையை கொடுப்பார். நான் நிறைய நேரத்தில் சாத்தான் என்ன பண்ணுவான், அந்த கிருபையை பெற்றுக்கொள்றதுக்கு முன்னால் உங்களை பாவத்தில் உள்ள வச்சிரும்.
அப்போ அந்த புதிய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாம போகும். எப்படி வந்து ஏவாள் வந்து ஆதாம் ஏவாள் வந்து அந்த தேவையில்லாத ஒரு கனியை சாப்பிட்டு கடவுள் கொடுக்க வேண்டியிருந்த மிகப்பெரிய ஒரு கொடையை மிஸ் பண்ணாங்களோ, நாம என்ன பண்றோம்? பாவ சிந்தனை பண்ணி பரிசுத்தமா வரோம். கொஞ்ச நேரத்துல மறுபடியும் ஒரு பாவத்துல விழும்போது கை கேட்டின அந்த கிருபை நமக்கு கிடைக்காம போயிருது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah. அப்ப அந்த பரிசுத்தத்தில் நம்பிக்கையில் நிலைத்திருக்க நிலைத்திருக்க தான் நமக்கு புதிய புதிய கிருபைகள் கொடுக்கப்படும்.
Hallelujah.
அப்புறம் புதிய புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வது எது ரொம்ப முக்கியமா இருக்குது? நம்பிக்கையும் பொறுமையும் மிக மிக அவசியம். Praise the Lord. Yes, Nishanth brother.
Praise the Lord.
Ah brother, நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, ஆ, அந்த பாவத்தோட அந்த கிரேஸ் பெறதுக்கு முன்னாடி வந்து ஆ, சாத்தான் வந்து நம்ம பாவத்தை விழ வச்சு ஏதாவது எக்ஸாம்பிள்
விழ வச்சிருவான்னு சொல்ல, விழ வைக்க முயற்சி பண்ணுவான், நிறைய பேர் விழுந்துடுறோம்.
அதான் ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுங்களா? அந்த இடம் எனக்கு
எக்ஸாம்பிள், ஓகே, நீங்க ஒரு பாவ சிந்தனை பண்ணி இதுக்கப்புறம் பாவமே செய்யக்கூடாது, நல்லா பரிசுத்தமா வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. ஒரு டெம்டேஷன் கொடுக்குறோம். அப்ப பார்த்து அந்த பக்கம் அரைகுறையா ட்ரெஸ் போடுற ஒரு பொண்ணு போகுது, போறதை நம்ம தடுக்க முடியாது. பார்த்துட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தோம்னா முடிஞ்சு போச்சு. கிரேஸ் கைக்கு வர வேண்டிய கிரேஸ் மிஸ் ஆகி போச்சு இல்லையா? இல்லை ஒரு கோவப்பட்டுட்டோம், கோவப்பட்டாலும் கிருபை இழந்து போறோம்.
ஆ. அதான் பிரதர், ஃபாதர் வந்து பாவ சங்கீர்த்தனம் பண்ணோன்னே உங்க பாவம் மன்னிக்கப்பட்டு சமாதானத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த கிரேஸ் நமக்கு கிடைக்காதா? டைம் ஆயிதான் கிடைக்குமா?
No no immediately we get the grace, but you lose that grace again. இப்போ நீங்க பாவ சங்கீர்த்தனம், ஓகே, நல்ல கொஸ்டின். நீங்க பாவ சங்கீர்த்தனம் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு கிரேஸ் வருது, நான் இல்லைன்னு சொல்லலை. கிரேஸ், நிறைய கிரேஸ் இருக்குது. There is not only one grace. God has millions of grace. Okay, Mother Mary is full of grace போது என்னது, நிறைய கிரேஸ் இருக்குன்னு அர்த்தம். Yeah, so you have certain grace. When you are continuing in that grace, you will get another grace. அப்போ இன்னொரு கிரேஸ் வர்றதுக்கு முன்னால் நம்ம அதை மிஸ் பண்ணுறோம். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் ஞாபகத்துக்கு வருது, நான் சொல்கிறேன். செயின்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசியாவுடைய லைஃப்ல நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு நாள் வந்து ஒரு வழிப்போக்கர் வந்து அவங்க பிரான்சிஸ் ஆஃப் அசிசியோட மடத்தில் வந்து பெல் அடிக்கிறார். பெல் அடிக்கன்னா கண்டினியூஸாக பயங்கர சத்தம் போட்டு அடிச்சிட்டு இருக்கிறார். அப்போ இந்த சீடர் அங்கேருந்து ஓடி வர்றார். ஏன்னா உள்ள பிரான்சிஸ் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு, அவர் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இவர் இவ்வளோ வேகமாக அடிக்கிறாருன்னு சொல்லி அந்த டிசைபிள் ஓடி வந்துட்டு சொல்றாரு, சார் கொஞ்சம் நிறுத்துங்க நிறுத்துங்க, எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க, அங்கே குரு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் அடிக்கிறது அவருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் சொல்லும் போது அவர் அடிச்சுட்டு தான் இருக்கிறார். அப்பயும் அந்த சீடருக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. என்ன சார் நான் சொல்ல சொல்ல நீங்கள் கேட்க மறுபடியும் அடிக்கிறீங்கன்னா அவர் மறுபடியும் அடிக்கிறார். இப்போ கோவம் வருமா வராதா? இவருக்கு செம கோவம், இவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க கேட்காம மறுபடியும் அடிக்கிறீங்க, குருவானவருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கன்றார். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. சண்டை போட்டுட்டு கடைசியில் அவர் வெளியில் அப்படி போறாரு. அங்கேருந்து பிரான்சிஸ் ஓடி வர்றார் கேட்டுக்கு வந்து எங்கே எங்கே வந்தவர் எங்கன்னு தேடுறாரு. வெளியில் போய் பார்த்தா ஆளை காணோம், அவருக்கு போயாச்சு. அப்போ இந்த சீடர் சொல்றாரு, விடுங்க குருவே, அவர் ரொம்ப மோசமான ஆள், இவ்வளோ சொல்லி கேட்காம பயங்கரமா சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பிரான்சிஸ் கேட்கிறாரு, வந்தது ஆள் கிடையாதுப்பா, அவர் ஒரு ஏஞ்சல், அது உனக்கு ஒரு கிரேஸை கொடுக்கறதுக்கு வந்திருந்தார், நீ கோவப்பட்டு கெடுத்துட்டியப்பா, எல்லாம் போச்சு, உனக்கு உனக்கு வர வேண்டிய கிருபையை இழந்து போயிட்டியே அப்படின்னாரு. இப்போ சொல்லுங்க, எத்தனை கிரேஸ் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம்? கார் ஓட்டும் போது எத்தனை கிரேஸ் கிடைச்சிருக்கும்? ம் ஆட்டோக்காரன் சொல்றன்னு இப்படி வந்த உடனே ஒரு கிரேஸ் மிஸ் பண்ணிடுவோம் இல்லையா? இதுதான். ஸோ அப்போ அந்த கிருபையில நிலைச்சிருக்கும் போது அடுத்த கிருபை கொடுக்கப்படும். அதுக்கு பொறுமை அவசியம். நம்பிக்கையும் பொறுமையும் மிக மிக அவசியமாக இருக்கிறது. Praise the Lord.
Praise the Lord.
Okay, இதுல ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல பிரதர்.
டவுட்ல எதுவும் டவுட் இல்லையே?